ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அண்ணன் ஒருத்தர் கடை ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது என்ன கடைன்னு பார்த்தீங்கன்னா அப்போலோ டயர்ஸ். அதாவது டயர் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் பண்ணக்கூடிய கடைங்க. அது எங்கே இருக்குது என்ன ஏதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் தாங்க இருக்குது. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் 5 கிராமம் பக்கத்தில் சத்யநகர்னு ஒரு ஊரில் தாங்க நம்ம அண்ணன் கடை வச்சுருக்காங்க. அதாவது டீட்டெயில்ஸை உங்களுக்கு பார்க்க சொல்ல போனோம்னா நீங்களே பாருங்கள். ரைட் சைட்லேருந்து வரும்போது 5 கிராமத்தில் இருந்தோம், லெஃப்ட் சைட்லேருந்து வரும்போது அழகாபுரத்துலேருந்தும் வரக்கூடிய இது ரோட்டில் தாங்க சென்டரில் நம்ம அண்ணன் வச்சுருக்காங்க கடை. அது நீங்கள் அங்கே எங்கேன்னு தேடண்டா மெயின்லேயே இருக்குங்க. வரக்கூடிய பாதையில் மெயின்லேயே இருக்குது. நீங்களே பாருங்கள் கடையை, குருஸ் அப்போலோ டயர்ஸ். வாங்க நம்ம உள்ளே போய் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வகையான டயரும் இருக்குது. என்ட்ரன்ஸ்லேருந்தே இருக்குது. உங்களுக்கு தேவையான வண்டிக்குள்ளே டயர்ஸ்லாம் இருக்குது. வண்டி ஓட்டுற உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் என்னென்ன டயர் எந்தெந்த வண்டிக்கு தேவைப்படும். நீங்களே பார்த்துருங்க. இந்த இடம் நமக்கு வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். 2 வீலருக்குள்ளே இது, 3 வீலருக்குள்ளே டயர், 4 வீலருக்குள்ளே, சின்ன வண்டி பெரிய வண்டி எல்லா வண்டிக்குள்ளே டயரும் இருக்குது. அது போக உங்களுக்கு சர்வீஸும் பண்ணி தந்துடுவாங்க. உங்களுக்கு லொக்கேஷன் எதுவும் தெரியலைன்னா உங்கள் நம்பர் அதில் ஆட் பண்ணியிருக்கு. அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி கேட்டால் போதும், அவங்க லொக்கேஷன் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருங்க, நீங்களே பாருங்கள். அப்புறம் இந்த மிஷின் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் என்ன மிஷின்னு. அப்படி உங்கள் ஒரு சில பேருக்கு தெரியலைன்னா நான் சொல்கிறேன். நம்ம டயர் ரிம்மு இருக்குல்லங்க, ரிம்மிலேருந்து டயரை கலத்தக்கூடியதும் மாட்டக்கூடியதும் மிஷின் தாங்க இது. அவங்களே எல்லாம் சர்வீஸ் எல்லாம் டீட்டெயில்ஸாக பக்காவாக பண்ணி தந்துடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அப்போலோ குருஸ் டயர்ஸ்க்கு வாங்க, டயர்ஸ் வாங்க, மகிழ்ச்சியாக போங்க. பாய்.